Kubera வழக்கமாக dhanush படத்தோட ஆடியோ லான்ச் ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும், செழிப்பாக நடக்கும். அதில் மிக முக்கியமாக நம்ம மறைந்த முதல்வர் ஜே ஜெயலலிதா அவர்கள், நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நம்ம தளபதி vijay, இவங்க எல்லாரும் சொல்கிற மாதிரியான ஒரு குட்டி கதைகளையும் தனுஷும் சொல்ல ஆரம்பிச்சார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு வந்து அன்பை போதிக்கணும், அன்பை ஷேர் பண்ணுங்கன்னு அட்வைஸ் பண்ணுவார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கஷ்ட காலத்தை வந்து பகிர்ந்துக்குவார். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்களிடம் கரகோஷத்தை எழுப்பினாலும் கூட கடுமையான விமர்சனங்களையும் எழுப்பும். ஏன்னா dhanush அவர்கள் ஏன் இப்படி ஓவராக நடிக்கிறாரு, இவர் என்ன புத்தரா ஞானியா, சும்மா ரசிகர்களுக்கு அட்வைஸ் அள்ளி வழங்குறாரு, அறிவுரை அள்ளி வழங்குறாரு, இவர் போல கரெக்டாக இருப்பாரா அப்படின்னு தனுஷோட ஹேட்டர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷை கடுமையாக விமர்சனம் பண்ணுவாங்க. அதையும் நாம் பார்த்து தான் இருக்கோம். ஏன் இப்போது நம்ம விக்னேஷும் நயன்தாராவும் தனுஷை திட்டி ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க பார்த்தீங்களா? அப்போ கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆடியோ லான்ச்சில் தனுஷுக்கு நீங்கள் ஆடியோ லான்ச்சில் ரசிகர்களுக்கு குட்டி கதைகளை சொல்லி அறிவுரைகள் சொல்லி நீங்கள் நம்ம மகான் மாதிரி காட்டிக்கிறீங்க, ஆனால் உங்களுடைய உண்மையான முகம் என்னன்னு பாவம் அப்பாவிப்பட்ட உங்கள் ரசிகர்களுக்கு தெரியாது அப்போல்லாம் வந்து ஒரு குட்டு வச்சாங்க. அதுக்கு விமர்சனம்லாம் வந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரியான இன்னொரு விமர்சனமும் dhanush மேலே இருக்குது. என்னென்னா அவருடைய ப்ரெஸ் மீட்டோ இல்லை ஆடியோ லான்ச்சோ எது வச்சாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லேட்டாக வருவார் அப்படிங்கிற ஒரு தகவல் அப்பப்போ மீடியாவில் வந்து எழுப்பப்படும். கிட்டத்தட்ட இப்போ kubera படத்தின் ஆடியோ லான்ச் நடந்துச்சு பார்த்தீங்களா, சாய்ராம் காலேஜ், அங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஈவெண்ட்டுக்கு dhanush அவர்கள் ரொம்ப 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 லேட்டாக வந்திருக்காராம். இதை பார்த்த ரசிகர்கள் முகம் சுளிக்க எல்லாத்துக்கும் மேலே பத்திரிகையெல்லாம் செம்ம காண்டாயிட்டாங்க. ஸோ அந்த நேரத்தில் dhanush அவர்கள் லேட்டாக வந்திருந்தார். இது குறித்து பார்த்தீங்கன்னா அப்போவே சலசலப்பு ஏற்பட்டுச்சு. பயங்கரமான ஒரு விமர்சனம் வந்து பத்திரிகைகள் எழுப்புனாங்க. இதெல்லாம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிம்பு லேட்டாக வந்தால் மட்டும் பார்த்தீங்கன்னா அதை வந்து ரொம்ப பெருசு பொருளாக பேசுவாங்க, ஆனால் dhanush லேட்டாக வந்தாட்டி அதை யாரும் பெருசுப்படுத்த மாட்டுறாங்க அப்படிங்கிற விமர்சனம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஆனால் இதற்கு dhanush ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பா dhanush அவர்கள் இந்த மாதிரியான ஈவெண்ட்டுக்கு தான் லேட்டாக வராரு, அது கூட ஒரு ஷூட்டிங்கில் இருந்திருக்கலாம், வேறு ஏதாவது பிஸ்னஸ் விஷயமா, அதாவது தொழில் சம்மந்தமாக டப்பிங் முடிச்சு வந்துருக்கலாம், வேறு ஏதாவது ப்ராசஸ் பண்ணியிருப்பார், அதனால் அதை முடிச்சது லேட்டாக இருக்கும், இது இயல்பு தான். ஆனால் சிம்பு அவர்கள் இத்தனை வருஷமாக ஷூட்டிங்க்கே லேட்டாக வருவார், ஸ்பாட்டுக்கு லேட்டாக வருவார், ஸ்பாட்டுக்கு வந்தாலும் ஷாட்டுக்கு லேட்டாக வருவார், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்து தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பதிலடி கொடுக்குறாங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு நீங்களே சொல்லுங்கள். dhanush அவர்கள் லேட்டாக வர்றது சாதாரண விஷயமா, இல்லை சிம்பு அவர்கள் லேட்டாக வர்றது குற்றமா? இது மாதிரியான இந்த ரசிகர்களின் மோதல் இது குறித்து உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.